GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில ஒருத்தரை மிதி மிதி மிதிச்சதுனாலேயே அவருடைய karma வை எப்படி போக்குனார் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போன்றதோட முடிச்சிருந்தோம். மிதிப்பட்டவர் வந்து ஒரு சிறு வயசு பையன்தான், 15 வயசு இருக்கும். அவர் வேலை இல்லாம சுத்திட்டு வந்தவர் தான். ஒரு முறை வந்து சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு காஞ்ச மாங்கொட்டைய தூக்கி தூர வீசி எறிஞ்சார். இந்த பையன் அதை பார்த்துட்டு இருந்து அந்த மாங்கொட்டையை எடுக்க ஓடினான். சேஷாத்ரி சுவாமிகள் என்ன பண்ணாருன்னா, டேய் அதை எடுக்காத எடுக்காதன்னு இங்க வந்து அவர் சத்தம் போட்டார். அவன் கேட்கல, அந்த மாங்கொட்டையை போய் தூக்கிட்டான். தூக்கின உடனே கோபம் வந்து சேஷாத்ரி சுவாமி அவன் கிட்ட வேகமா ஓடி போய் அவனை கீழே பிடிச்சி தள்ளி மிதி மிதி மிதிச்சு அவருடைய தலையெடுத்து கீழே மண் தரையில மோத நெத்தியில வந்து காயம் பட்டுடுச்சு, ரத்தம் வந்துருச்சு. அவன் வெள வெளுத்து போயிட்டான். சேஷாத்ரி சுவாமிகளை அப்படி அவன் பார்த்தது இல்லை, அதனால வெள வெளுத்து போயிட்டான். பக்கத்தில் இருக்க ஜனங்கள்லாம் அதுக்குள்ளார ஓடி வந்த உடனே ஒரு சேஷாத்ரி சுவாமி எதுக்கு மாங்கொட்டை எடுத்தேன்னு திட்டிட்டு அவர் பாட்டு போயிட்டார். அடிபட்டவன் அழ ஆரம்பிச்சிட்டான். சுவாமி தாண்டா அடிச்சாரு, நீ கவலைப்படாதடா அப்படின்னு வந்து ஜனங்க வந்து தேத்துது. அவர் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாரா எதுவும். அடுத்து ஒரு 15 நாள்ல பார்த்தா ஆளை காணோம். அப்புறம் பார்த்தா ஒரு 3 மாசம் கழிச்சு வளைய வளைய ஊர்ல வரான். எங்கேயோ வேலையில சேர்ந்துட்டான் போல் இருக்கு. திரும்பி ஊருக்கு வந்திருக்கான். அவன் பேண்ட்டுன்னா அவன் ஷர்ட்னா கையில வந்து கடிகாரம், தலையில தொப்பி அப்படின்லாம் வந்து அலப்பறை பண்ணிட்டு இருக்கான். என்னன்னு விசாரிச்சப்போ ஒரு பண்ணையில நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன். அங்கதான் நான் வந்து கணக்கு பார்க்குற வேலை எல்லாத்தையுமே நான் தான் மேற்பார்வை பண்றேன், எனக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னான். இது வந்து செவி வழியா உள்ள செய்தி தான். இது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது, ஆனால் செவி வழியா உள்ள செய்தி தான். இது என்ன உணர்த்துதுன்னா, karma வை வன்மையா அடிச்சு கூட துரத்த முடியுன்றத சேஷாத்ரி சுவாமி செஞ்சு காட்டினார் அப்படின்றத உணர்த்துது. இதே மாதிரி ஒரு செவி வழி செய்தி உண்டு. அது வந்து ஒரு சப் மேஜிஸ்ட்ரேட், அவருக்கு திடீர்னு வேலை போயிடுச்சு. நல்லா இருந்த வேலை திடீர்னு போயிடுச்சு. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவர்கிட்ட வந்து சேஷாத்ரி சுவாமியை பத்தி யாரோ சொல்லியிருக்காங்க, திருவண்ணாமலை போய் அவரை பார்த்துட்டு வாங்க சரியாயிடும். இவர் உடனே வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். எப்படின்னா, அந்த சப் மேஜிஸ்ட்ரேட் வேலை எனக்கு போனது அநியாயம்னு ஒரு அப்பீலை வந்து கொடுத்துட்டு இவர் நேராக சேஷாத்ரி சுவாமியை பார்க்கறதுக்கு வந்துட்டார். வந்துட்டு தேடு தேடுன்னு தேடுறாரு. சேஷாத்ரி சுவாமி கண்ணிலே அகப்படல. ஒரு 7-8 நாள் அகப்படவே இல்லை சுவாமி.
அனுகிரகம் இருந்தால் தானே வந்து தெய்வம் காட்சி கொடுக்கும். அது மாதிரிதான் சுவாமி. சிவகங்கை கரையில அவர் நின்றுகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பக்கத்துல வந்து தன்னுடைய வேட்டியோட நுனியை வந்து தண்ணியில நனைச்சு இவர் தலையில வந்து தெளிக்கிறார். இவர் கீழ்ப்படியில் நிற்கிறார், அவர் மேல்படியில் நிற்கிறார். அதை வந்து தெளிச்சு இவர் மேல்படி ஏறி அந்த வேட்டியோட நுனியை வந்து பிழிஞ்சு இவர் தலையில தண்ணியை விடுறாரு விளையாட்டா. இவர் திடீர்னு ஒரு பெரியவர் இது மாதிரி பண்றாரு வந்து அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் எதுவும் சொல்லலை. அவர் பண்ணிட்டு போகும்போது சொல்றாங்க எல்லாம், வந்தவர் தாங்க சேஷாத்ரி சுவாமி, என்னவோ தெரியல உங்க மேல வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு போறாரு வேட்டியை நினைச்சு அப்படின்னு சொன்ன உடனேயும் சுவாமியை தேடி ஓடுறாரு. அவர் கண்ணில் அகப்படவே இல்லை. எங்க இருந்து வந்தாரு, ஏன் அவர் வேட்டியை அந்த தண்ணியில் நினைச்சாரு, இவர் தலையில ஏன் வந்து அதை வந்து பிழிஞ்சு விட்டாரு அப்படின்றதெல்லாம் தெரியல. அவரு சுவாமியை மறுபடியும் தேடி பார்த்து சலிச்சுட்டு ஊருக்கு போயிட்டாரு. ஊருக்கு போனா இவர் அப்பீல் போட்ட விஷயம் ஜெயமாயி இவருக்கு மறுபடியும் சப்மேஜிஸ்ட் வேலை கிடைச்சிருச்சு. இப்படி நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஸோ karma க்களை வந்து அடிச்சும் போகக்கூடியவங்க சித்தர்கள். இதெல்லாம் வினோதமா இருக்கும் கேட்கறதுக்கு. ஆனா வந்து அதுல நிறைய உண்மைகள் உண்டு. அதே மாதிரி ராம பக்தி யாருக்கு இருக்கோ, ஆஞ்சநேயர் பக்தி யாருக்கு இருக்கோ, யாருக்கு வந்து பெருமாள் பக்தி இருக்கோ, அவங்களெல்லாம் வந்து கைவிடவே மாட்டாரு. அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்வார். அவர் வந்து சின்னதா பக்தி செஞ்சிருந்தா போதும். பார்வதிக்கோ முருகனுக்கோ ஒரு சின்ன பக்தி இருந்தா போதும், உடனே சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு மனோபாவம் உள்ளவர். ஆனா அதுக்காக ராம பக்தி எனக்கு இருக்கு அப்படின்றதுக்காக ஒருத்தர் வந்து ஆணவத்தில் ஆடுறதையோ இல்லை அராஜகம் பண்றதையோ சுவாமி பொறுத்துக்கவே மாட்டார். அதுக்கு ஒரு சம்பவம் இருக்கு. அந்த சம்பவம் என்னன்னு நம்ம அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.